கெட்ட வார்த்தைனா கெட்ட வார்த்தை, சூரிய சிவா பேசுற அந்த கெட்ட வார்த்தை ஆடியோவை காதுல கேட்கவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமாக ஒரு பெண்ணுகிட்டயே அவ்வளவு கொச்சா வந்து பேசியிருந்தாரு.
ம்.
உடனே அண்ணாமலை நடவடிக்கை இருக்கும், நீங்க வேணா பாருங்க, ஏழு நாளைக்குள்ள நான் கமிட்டி அமைக்க சொல்லியிருக்கேன், கனக சபாபதி தலைமையில விசாரிக்க போறாங்க, திருப்பூர் விசாரிக்க போறாங்க, ஏழு நாளைக்கு முன்னாடியே விசாரணை முடிஞ்சு நிச்சயம் நடவடிக்கை எடுப்பேன்லாம் வந்து வீரவசனம்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
அடுத்து திருப்பூருக்கு போய் ஆஜரானாங்க டைசி சரணும் சூரிய சிவாவும். ஆஜராகி கனக சபாபதி விசாரிக்கவே இல்லை போல இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த பிரஸ் மீட்டே சொல்றாங்க, நாங்க எழுத்துப்பூர்வமா கொடுத்துட்டோம் அப்படின்னு ஜஸ்ட் பிரஸ் மீட் வந்து உட்காந்துட்டாங்க.
ம். அதான் பிரஸ் மீட் தான் ஐடியா போல. விசாரணை எல்லாம் சும்மா அப்படியே இது பண்ணி விட்டுருக்காங்க. பின்னாடியே வந்து நாங்க முன்னாடியே வந்து இதை எழுதி கொடுத்துட்டோம், ஆ, எழுத்துப்பூர்வமாவே எங்களோட தரப்பு விளக்கங்களை சொல்லிட்டோம்னு ரெண்டு பேரும் சொல்றாங்க.
ம். ஆமா, ஆனா சூரிய சிவா இது வந்து மாஃப் செய்யப்பட்டது, வேற யாராவது பேசினாலும் சொல்லவே இல்லை, நான் தான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கெத்தா தான் உட்காந்துருந்தாப்புல.
ம்.
அந்த டெய்சி சரண் இருக்காங்களே, வந்து நம்ம டெய்சி சரண்னு பார்க்கவே கிடையாது அவங்கள.
ம்.
ஒரு பெண்ணினத்தை திட்டினதா நம்ம வந்து பார்த்தோம். அது அவ்வளவு தூரம் கொச்சையா, அதுவும் மாநிலத்துல முக்கிய பொறுப்புல இருக்கவங்களை வந்து இப்படி பேசுறாங்களே அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இது.
ம், ம்.
ஆனா அவங்க பாத்தீங்களா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அங்க உட்காந்துக்கிட்டு அக்கா தம்பி மாதிரி நான் மன்னிச்சிட்டேன், இதெல்லாம் வந்து ஏற்புடைய மாதிரியா இருக்கு அது.
ம். ம். நம்ம எவ்வளோ பேசணும், நம்ம மட்டும் இல்லை, எவ்வளோ பேர் அவங்களுக்கு மன வலிமை கிடைக்கணும் அப்படின்லாம் வந்து டெய்ஸிக்கு ஆதரவா பேசுனாங்க.
ம்.
ஆனா நம்மலாம் இளிச்சவாயனா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, இப்படி வந்து நாங்க அக்கா மாதிரி தம்பி மாதிரின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். எப்படி கூச்சம் இல்லாம அதெல்லாம் சொல்றாங்கன்னே தெரியவே இல்லை. அக்கா தம்பி எங்கேயாவது இப்படி பேசிப்பாங்களான்னு தெரியல, இல்ல பிஜேபி தான் கல்ச்சராங்கிறதும் தெரியவே இல்லை.
ம். ம்.
இதை தாண்டி என்னன்னா ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இதெல்லாம் இதோட விட்டுருங்க, மீடியாக்கள் இதோட விட்டுருங்க, கண்ணுப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இது என்ன கண்ணுப்பட்ட மாதிரி ஆயிடுச்சா? இது கேவலமா திட்டி ஒரு ஆடியோ வெளியே வரும், யாரு வெளியே விட்டதுன்னே தெரியலன்னு வேற பண்ணதே தப்பு இதுல.
ம். ம். இத்தனைக்கும் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே அண்ணாமலைக்கு தெரியும், இது தெரியும்னு எல்லாருமே சொல்றாங்க.
ம்.
அமர் பிரசாத் ரெட்டி சொல்றாரு, இவங்களே சொல்றாங்க.
ம்.
அப்பெல்லாம் அப்பவே அவர் விசாரணை குழு அமைச்சிருக்கணும்ல. பொது வெளிக்கு வந்தோன்னா விசாரணை குழு அமைச்சா அது என்னது?
ம்.
அதுவே ஒரு கண் துடைப்பு தான் அதெல்லாம்.
அன்-, அன்னைக்கு காலையில அறிக்கை வேற விட்டுருந்தாரு அண்ணாமலை, இன்று காலை தான் என் கவனத்துக்கு வந்தது, அப்ப எல்லாமே பொய்ங்கிறது தெரிஞ்சிருச்சு.
ம். ம்.
இதுக்கு இப்ப வந்து என்னன்னா சூரிய சிவா அந்த பிரஸ் மீட் ஐடியாவே அண்ணாமலையோட தானா.
ம்ஹும்.
சரி ஓகே, நம்ம கட்சி கெட்ட பேர் ஏற்பட்டுருச்சு, இவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு மூவ் பண்ணி பார்ப்போம், அக்கா தம்பி மாதிரி இந்த மாதிரி க-, ஒரு சென்டிமெண்ட் ஒர்க் பண்ணி பார்ப்போம், ஒர்க் ஆகிட்டுருச்சுன்னா அப்படி விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு.
ஓ, இந்த மட்டமான ஐடியாவை இவர் சொல்லியிருக்காரு போய்.
அது இன்
ஆ, ஆ.
இந்த ஐடியா தான் சொல்லியிருக்காரு, அவர் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுங்கிறாங்க.
ம்ஹும்.
என்ன ரீசன்னா, இந்த ஆடியோ வெளியே வந்த அன்னைக்கு அண்ணாமலை ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு, இனிமேல் யாராவது பிரஸ் மீட் கொடுக்கணும்னாலோ இல்ல யூடியூபுக்கு ஒன் அண்ட் ஒன் இன்டர்வியூ கொடுக்கணும்னாலோ குறிப்பிட்ட நபர்கிட்ட நீங்க அனுமதி வாங்கிட்டு தான் பேசணும்னே சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இப்ப பிரஸ் மீட் ஆல்ரெடி கொழுந்து விட்டு எரியுது இந்த பிரச்சனை.
ம்.
இப்ப பிரஸ் மீட் இது பண்றது அண்ணாமலைக்கு தெரியாம நடந்திருக்கும்.
ம்.
ஜஸ்ட் லைக் that இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரிகை சந்திச்சிருப்பாங்கன்னு என்ன? இதுக்கு முன்னாடி அண்ணாமலையோட ஐடியா தான் கிடையாது, இது மட்டக்கரமான ஐடியா தான் அது.
ஆமா. ம், ம்.
அதுக்கு பிறகு பேக் ஃபயர் ஆனே ஆள் பயந்துட்டாருன்னு தெரியுது.
ம்.
அதற்கு பிறகு ரெண்டு பக்கம் அறிக்கை வேற கொடுத்திருக்காரு அவர்.
ம்.
அந்த அறிக்கையில நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அதுல முக்கியமா என்ன தெரியுங்களா, இதை மட்டும் நான் படிக்கிறேன், சிரிக்க கூடாது வருண், பாத்துக்கோங்க.
ம். சிரிக்க மாட்டேன்.
பெண்களை தெய்வமாக போற்றும் கட்சி நமது பாரதிய ஜனதா கட்சி.
ம்ஹ்ம்.
தமிழகத்தில் உள்ள சில திராவிட கட்சிகளைப் போல் நாமும் பெண்களின் மேல் எய்யப்படும் அவதூறுகளை கண்டும் காணாதவர்களைப் போல் கடந்து செல்ல மாட்டோம்.
ம்ஹ்ம்.
பதினஞ்சு நாளா என்ன கடந்து சென்றுட்டு தான் இருந்தார் இவரு.
ஆமா. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தெரியும்னு அவ்வளோ பேரும் சொல்றாங்க. ம்.
அதற்கு பிறகு நற்பண்புகளுடன் நூற்றுக்கணக்கான தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். அவர் கூட யார் இருக்கா?
ம். ஆமா. அவர் தான் இருக்காரு. அவர் தான் ம- முக்கியமான தலைவர்.
நற்பண்புகளோட தான் அவரோட சுத்தி ஆட்கள்லாம் வச்சிருக்காரு அண்ணாமலை.
ம். ம்.
அப்புறம் என்ன சொல்றாரு, சூரிய சிவா பத்தி சொல்றாரு. அவர் கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் ஆறு மாத காலத்திற்கு நீக்கப்படுகிறார். கட்சியின் ஒரு தொண்டனாக கட்சியின் வளர்ச்சிக்கு அவர் பணியாற்றலாம். இப்படி பேசுறவர் என்ன பணியாற்ற போறார், என்ன கிழிக்க போறாரு கட்சிக்கு?
ஓ! இவ்வளவு பச்சை பச்சையா திட்டுறாரு, கொலை மிரட்டல் விடுக்கிறாரு. அவருக்கு வந்து ஆறு மாசம் வந்து அதாவது அந்த பொறுப்புல இருந்து மட்டும் நீக்கியிருக்காங்களாம்.
வலிக்காம பண்றதும்பாங்கல்ல.
பெரிய தண்டனை. அதாவது இவரு ரெண்டு லட்சம் கேஸ் பார்த்தாருல, அப்படி எப்ப எப்படி தண்டனை வாங்கி கொடுத்திருப்பாரு அப்ப இருந்தவங்களுக்கு? ஆ?
ஆஹ் பாத்தீங்களா என்னென்ன, ஐயோ இது தலையில அடிச்சா என்னன்னே தெரியல இது. அப்புறம் சொல்லியிருக்காரு, அவரது நடவடிக்கைகளில் மாற்றம் கண்டால், அவர் மேல் எனக்கு மீண்டும் நம்பிக்கை வந்தால் பொறுப்பு அவரை தேடி வரும்.
ம். ம்ஹும். ஓ! அப்ப வரும், கண்டிப்பா வரும். ஆ?
என்னன்னா சமாதானப்படுத்தி முடிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே.
ம், ம்.
ஆனா அண்ணாமலைக்கு கீழே பணியாற்ற அனைத்து தகுதியிலும் இந்த ரெண்டு பேருக்குமே உண்டு.
கண்டிப்பா உண்டு. அதுவும் அந்த டெய்சி வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க அந்த பிரஸ் மீட்ல, பிரதமர் நான் சாகிறதுக்குள்ள இப்படி ஒரு பிரதமரை பாப்பனா அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம் ம் கூவுங்க கூவுங்க.
நம்மளும் நம்மளும் சாகிறதுக்குள்ள இப்படி ஒரு அக்கா தம்பியை பார்த்துட்டோமே, ஐயோ.
இல்லைங்க, அக்கா தம்பி உறவையே கொச்சப்படுத்திட்டாங்கங்க அவங்க.
ம். அதுதான் கேவலப்படுத்திட்டாங்க.
கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி என்னென்னமோ பண்ணிட்டாங்க.
அவங்களுக்கு ஆதரவா பேசினவங்க எல்லாரையும் நம்மலாம் எப்படி பேசினோம் அவங்களுக்காக, இப்ப நம்ம நினைக்கும் போது நமக்கே
இல்ல, நம்ம ஆக்சுவலி டெய்சி சரணுக்காக பேசவே கிடையாது. ஒரு பெண்ணினத்தை இப்படி கொச்சப்படுத்தி பேசுறதா நடவடிக்கை எடுக்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ம் பெண்களுக்காக.
பட் திட்டுவாங்கன்னா அவங்களே போய் உட்காந்துருக்காங்க.
ம்.
இது யாருக்குமே பிஜேபியில் இருக்கிற உண்மையாலுமே மானம் உள்ளவங்க யாருமே ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதுதான் உண்மை. அது பிஜேபியில் இருக்கிறவங்க ஆக்சுவலி மானம் இருக்கிறவங்க யாருமே இப்ப கமலாலயத்துக்குள்ள போறதே கிடையாதான் பிரதர்.
ம்ஹும்.
இதுக்கு முன்னாடி பிஜேபியில் இருந்த ராமசுப்ரமணியம் வந்து சொல்லியிருக்காரு, கமலாலயம் இன்று குண்டர்களின் ஆலயமாக மாறிவிட்டது, கயவர்களின் புகலிடமாக இருக்கு, நரகல் நடை பேச்சாளர்களின் பயிற்சி கூடமாக இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஓ!
அப்படிதான் இருக்கு. ஆனா இவங்க வந்து எந்த புனித நீரை கொண்டு கமலாலயத்தை சுத்தப்படுத்தினாலும் இனிமேல் சுத்தமாகுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டுல ஐம்பது சதவீதத்துக்கு மேல பெண் வாக்காளர்கள் இருக்காங்க.
ம்.
மட்டகரமான அரசியலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்கிறத அண்ணாமலை அனுக்கோ புரிஞ்சுக்கணும்.
ம்.
இல்லாட்டி வந்து சந்தி சிரிச்சிரும்.
பிஜேபியில அக்கா தம்பின்னு சேர்ந்ததுக்கு பிறகு சூரிய சிவாவை பொறுப்புகள் இருந்து நீக்கிட்டாங்க.
ம்.
அப்படியே காங்கிரஸுக்கு வரும் ஆப்போசிட் கட்சிங்கிற ப்ரூவ் பண்றாங்க காங்கிரஸ்.
ம்.
இங்க வந்து ரூபி மனோகரனை காலையில நீக்கிட்டாங்க, ஈவினிங் சேர்த்துக்கிட்டாங்க.
ம். ஆமா, நைட்டு சேர்த்துக்கிட்டாங்க. இடைப்பட்ட நேரத்துல என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
ஆமா, ரூபி மனோகரன் சில வேலைகள் பண்ணனாலதான் நடந்ததுங்கிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
என்னன்னா நேத்து காலையில கே ஆர் ராமசாமி தலைமையில ஒரு குழு கூடினாங்க. அதுல ரஞ்சன் குமாரும் ஆஜராகணும், ரூபி மனோகரன் ஆஜராகணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து கே எஸ் அழகிரிக்கும் ரூபி மனோகரன் ஆதரவாளருக்கும் சண்டை வந்துருச்சு.
ம்.
அதற்கு பிறகுதான் வந்து ஒரு அறுபத்தி மூணு மாவட்ட செயலாளர் கடிதத்தோட இவர் நடவடிக்கை எடுக்குங்கிற மாதிரி குழு அமைக்கப்படும்லாம் கே எஸ் அழகிரி சொல்லியிருந்தாரு. அதன்படி ரூபி மனோகரன் ஆஜராகவே இல்லைங்கிற காரணத்தை காட்டி இந்த நடவடிக்கை குழுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு ராமசாமி என்ன பண்ணாரு, ரூபி மனோகரன் நீக்கிட்டாரு.
ம்.
அவர் ஆஜராகிற வரைக்கும் கட்சியிலிருந்து தற்காலிக நீக்குங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
கட்சியிலிருந்து நீக்க முடியிருந்தாங்க இதுல.
ம், ம். அதுல பாஜகல பொறுப்புல இருந்து லைட்டா அப்படியே தள்ளி நின்னுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆஹ் இங்க வந்து கட்சியிலேருந்து நீக்கி இருந்தாங்க ரூபி மனோகரனை.
ம்.
நைட்டு ஒரு நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகிற டைம் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு தினேஷ் குண்டுராவ் அறிக்கையை விடுறாரு.
ம்.
ரூபி மனோகரன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை நான் நிறுத்தி வைக்கிறேன், நடைமுறைகள் சரியா பின்பற்றவே கிடையாது, நான் சொல்ற வரைக்கும் கட்சியில தான் இருப்பாருங்க.
ம்.
அந்த மாதிரி அங்கிருந்து ஒரு அறிக்கை தினேஷ் குண்டுராவ் இருந்து.
ம்.
இப்ப அழகிரி பேசாம உட்காந்துக்கிட்டாரு. ஏன்னா அழகிரியோட தினேஷ் குண்டுராவ் கொஞ்சம் பொறுப்பு அதிகம் இல்ல.
ஆமா, மாநில பொறுப்பு, தமிழ்நாடு மாநில பொறுப்பு வந்து அவர்கிட்ட தான் இருக்கு.
ம்
கண்ட்ரோல்ல, அவர் கண்ட்ரோல்ல இருக்குது. ஆனா வந்து என்னன்னா, இது இவங்க ஒருத்தர் இப்படி சொல்றாங்க, இன்னொருத்தர் இப்படி சொல்றாங்க. இந்த அணி மோதல் வந்து ஓயவே ஓயாது போல காங்கிரஸ்ல.
ஆமா, பிஜேபியை எதிர்த்து காங்கிரஸ் அரசியல் பண்ணா ஓகே, காங்கிரஸ் எதிர்த்து பிஜேபி அரசியல் பண்ணா ஓகே, காங்கிரஸுக்குள்ளேயே அரசியல், பிஜேபிக்குள்ளேயே அரசியல்.
ம். ஆனா இங்க ஆஹ் உள்ளுக்குள்ளே எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒட்டுமொத்தத்துல இவங்கெல்லாம் நம்பவே கூடாதுங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா காலையில நீக்குறாங்க, அப்புறம் சாயந்தரம் சேர்த்துக்கிறாங்க.
ஐயோ
அங்க என்னன்னா காலையில பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க, சாயந்தரம் சேர்ந்துக்கிறாங்க, அக்கா தம்பின்றாங்க. யாரையுமே நம்ப கூடாது.
ஆமா, இவங்கெல்லாம் தான் எனக்கு என்னன்னா நம்ம எதிர்காலத்தை தாண்டி நம்ம அடுத்த தலைமுறை எதிர்காலத்தை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறோம்.
ம். ம்.
இவங்கெல்லாம் நாளைக்கு மினிஸ்டரோ இல்லை எதுக்கோ பொறுப்பு வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும் இந்த நாடு?
ம்.
என்ஆர்ஐலாம் ரொம்ப சேஃபா இருக்கீங்க நீங்க, நாங்க தான் இங்க மாட்டிக்கிட்டோம்.
ம். ஆமா. எடப்பாடி அமித்ஷாவை மீட் பண்ண தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காராமே.
ஆமா, அதுதான் ஆளுநர் போய் சந்திச்சிருக்காரு.
ம்ஹும்.
ஆளுநரையா, நான் ஏதோ தவறா ஏதோ வேற ஒரு டென்ஷன்ல அமித்ஷாலாம் பார்க்க முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன், கோச்சுக்கு போற ரெசமான், தயவு செஞ்சு நீங்க தான் போய் போய் சொல்லணும் அவர்கிட்ட அப்படின்ட்டு தான் அந்த பேனர் இதெல்லாம் தூக்கிட்டு போயிருக்காரு ஆளுநர் மாளிகைக்குள்ளார.
ம். ம். ம், ம். ஓ! வெளிய வந்து பேனரு திமுக சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அதெல்லாமே பேசிட்டு இருக்காரு ஆளுநர்கிட்ட, அதெல்லாம் மறுக்கல.
ம்.
ஆனா என்னன்னா ஆளுநர் அமித்ஷா பத்தி நான் சொல்லிட்டேன், அது வாய் தவறி வந்த வார்த்தைகள் வழியே நீங்க எதுவும் தப்பா நினைச்ச கூடாது.
ம், ம். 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 ம், ம்.
ஏன்னா ஆளுநர் பாக்குறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திக்கிறதுக்கு முயற்சியெல்லாம் எடுத்திருக்காரு.
ம்ஹ்ம்.
அங்கிருந்து கிரீன் சிக்னல் கிடைக்கவே இல்லையா. இங்க ரூட்டை பார்த்திருக்காரு.
ஓ! ம்.
அண்ணாமலை ரொம்ப கடும் கோபம் ஆயிட்டாராம்.
ம்.
பிஜேபியும் அதிமுக கூட்டணியில இருக்கிறது இல்லாத வேற விஷயம், ஆனா இந்தியாவில ஒரு முக்கியமான நபர் வந்து அமித்ஷா, அவர் எப்படி நீங்க ஜஸ்ட் லைக் that சொல்லலாங்கிற மாதிரி கடிஞ்சு கொண்டாராம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட அண்ணாமலை.
ம். ம். ஓ!
நிறைய வழ வழக்கெல்லாம் வேற இருக்குல்ல, நெடுஞ்சாலைத்துறை ஊழல் வழக்கு சிபிஐ கிட்ட இருக்கு.
ம்ஹ்ம். ம். மரு மருத்துவக் கல்லூரி வழக்கு, பல வழக்குகள் இருக்கு.
ஆமா,
இவர் வந்து இங்கே வந்து சென்னை வரும்போது எப்ப பார்த்தாலும் அமித்ஷாவை மீட் பண்ணணும் மீட் பண்ணணும்னு ஏன் கேக்குறீங்க, அது வேற கட்சி இது வேற கட்சின்னாரு. ஆனா இப்பயும் அங்க போய் மீட் பண்றதுக்கு தான் டைம் கேட்டிருக்காரு.
ஆமா, அங்க போய் கேட்டிருக்காரு, நான் சென்னையில மீட் பண்ண மாட்டேங்க,
இங்க வரும்போது அதுல நான் உறுதியா இருக்கேன், இங்க வரும்போது மீட் பண்ண மாட்டேன், ஏன்னா கொடுக்கவும் மாட்டாங்க டைமு, அங்க போய் நான் பாத்துக்கிறேன்னு இருக்காரு.
அங்க போய் மாட்டிருக்காரு, கோச்சுக்கு வேணான்னு சொல்லுங்க, அது ஏதோ சும்மா பேசினேன் லுலுலாயி தான் அப்படின்ட்டு இருக்காரு எடப்பாடி.
ம், ம். ம், ம்.
ஆனா அமித்ஷா கிட்ட இருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
என்ன செய்தினா, ஒன்றிணைஞ்ச அதிமுகவை தான் நான் பார்க்கணும்னு விரும்புறேன், அது கூட தான் பிஜேபி கூட்டணி வைக்கணுங்கிறதும் விரும்புறோம், அதனால நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து வாங்க, டெல்லிக்கு ஏதாவது திறந்தே இருக்கும், நீங்க ஒத்தத்தையே வர்றதா தான் வேணாம் அப்படிங்கிறாங்களாம் மோடியும் சரி அமித்ஷாவும் சரி.
ம், ஓ. ம், ம். ம். ஓ, எல்லாருமே டிடிவி உட்பட எல்லாரும் ஒன்றிணைஞ்சுவா?
முக்கியமா இந்த ரெண்டு பாய்ஸ், O P S and E P S.
ஓ, ரெண்டு boys. Okay, okay. ம். ம், ம்.
ஆனா என்னன்னா இன்னொரு தகவல் வந்து வெளியே கசிஞ்சிருக்கு. ஜனவரி பதினேழாம் தேதி எம்ஜிஆருடைய பிறந்த தினம் அன்னைக்கு வந்து ஒன்று சேரலாங்கிற ஒரு இதுவும் அடிப்படுது.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு ஒரு வருஷம் தான் இருக்கு.
ம்.
நம்ம அப்படியே அடிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம்னா அந்த ஒரு வருஷம் ஃபுல்லா அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம்.
ம்.
அது யாருக்குமே லாபம் இல்லாம போய் முடிஞ்சிடும். முக்கியமா அதிமுகக்கே லாபம் இல்லாம போய் முடியும். பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கான். அப்ப சின்னதா, ரொம்ப சின்னதா
ஓ, ரெண்டு பேரும் சின்னதாவா? பாப்போம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரியும் ஒரு சைடு சொல்றாங்க. ஏன்னா எடப்பாடி வந்து ஓபிஎஸ் சேர்த்துக்கிறதுக்கான மைண்ட் செட்ல இல்லை.
இருக்காங்க. மைண்ட் செட்ல இல்ல.
ம்.
ஆனா வந்து வழக்கெல்லாம் இருக்குல்ல, சிபிஐ வழக்கு இருக்கு.
ம்.
இப்ப விஜயபாஸ்கர் போட்டதுனால ஜெர்க்காயிருக்காரு அவரு.
ம், ம்.
குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க.
ஆமா, சிபிஐ தாக்கல் பண்ணிட்டாங்க.
ஆமா, அடுத்த வருஷம் நம்ம மேல வந்து ஏறிடுச்சுன்னா போய் ஜெயில தான் உட்காந்துருக்கணும், அதுக்கு விஷம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமாங்கிறது ஒரு பர்சன்ட் வந்துருவேன் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம். ம். ஓ.
அதுக்கு பிஜேபி தான் நாள் குறிச்சிருக்காங்க, ஜனவரி பதினேழு அப்படின்னு.
ம்ஹும். ஜனவரி பதினேழு.
ஆன்லைன் சூதாட்ட தடை சட்ட மசோதா நிறைவேற்றி ஆளுநருக்கு வந்து அனுப்பி வச்சிருந்தாங்க.
ம்.
அவர் வழக்கம் போல கிடப்பிலே வந்து போட்டு வச்சிருந்தாங்க. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி டைம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாரு.
ம், ம்.
இப்ப நேத்து என்ன பண்ணியிருக்காரு ஆளுநர், அதுல பல கேள்விகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி தமிழக அரசுக்கே அனுப்பிச்சு விட்டுருக்காரு.
ம்.
தமிழக அரசு உடனே பதில் அனுப்பி திருப்பி ஆளுநருக்கு அனுப்பிவிடதான் வந்து சொல்றாங்க.
ஓ, அவர் வேலையை அவர் எப்பவும் கரெக்டா அந்த திருப்பி அனுப்புவார்ல, அனுப்பிச்சிட்டாரு. ஆனா உடனே திரும்ப அனுப்பிச்சிட்டாங்களாமா?
ஆமா, என்னென்ன கேள்வி கேட்டாங்கிறது வெளிப்படையா சொல்லல, ஆளுநரும் சொல்லல, தமிழக அரசும் சொல்லல.
ம். ம்.
ஆனா கேள்வி கேட்டதா வந்த செய்தி உண்மைதான், அதே மாதிரி பதில் கொடுத்த செய்தியும் வந்து உண்மைதான்.
ம். ம்.
இன்னொன்னா பேனர் விவகாரத்தை தூக்கிட்டு போனாங்கல்ல,
ஆமா, பேனரை தூக்கி போய் வெளியே காமிச்சாங்க. ஆ, ஆ.
அது அதுக்கு வேற அமைச்சர் வெளி பதில் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, அமைச்சரும் பதில் சொல்லியிருக்காரு. நேத்தே வந்து துறை செயலாளர், ஊராட்சி துறை செயலாளர் அமுதா வந்து ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்திருந்தாங்க.
ம்.
அதுல எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பேனர் வந்து இந்த நம்ம ஊர் சூப்பர் திட்டத்துக்காக அடிச்சிருந்தோம். அது ஒவ்வொரு பே-, ஒரு பேனரோட விலை அறுநூத்தி பதினொன்னு தான். இவங்க சொல்ற மாதிரி அந்த ஏழாயிரத்தி சொச்சம்லாம் கிடையாது, அது முற்றிலும் தவறான தகவல்னு சொல்லிட்டு அதுல இன்னும் சில டேட்டாஸ்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
இந்த திட்டத்துக்கு கீழே அது பண்ணியிருக்கோம், அது பண்ணியிருக்கோம், நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூத்தி தொண்ணூத்தொன்பது இடத்துல வந்து சுத்தம் பண்ணியிருக்கோம், குப்பை அதிகமா இருந்த இடத்துலலாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு காலையில அமைச்சரும் வந்து அதையே சொல்லியிருந்தார். பெ-, பெரிய கருப்பன் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு அதுல இதையே சொல்லியிருந்தாரு, அஹ் இந்த மாதிரி பேனருக்கு அறுநூத்தி பதினோரு ரூபா தான் ஆச்சுன்ட்டு.
ம். ஆனா எவ்வளவு பேனர் அடிச்சிருக்காங்கன்னு நீங்க பாக்கணும், அதான் ட்விஸ்ட்.
ஆனா ஆஹ் எண்பத்
அறுநூத்தி பதினோரு ரூபா ஒரு பேனருக்கு எவ்வளவு பேனர் அடிச்சிருக்காங்க?
ம் எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு.
ம்.
எண்பத்தி நாலாயிரம் இன்ட்டு அறுநூத்தி பதினொன்னுனா இவங்க பேனருக்கு மட்டுமே
இல்ல. இதுல என்னன்னா, இவங்க பதறி அடிச்சு ஒரு பேனருக்கு இவ்வளோ விளக்கம் குடுக்குறாங்களே. நேத்து துறை செயலாளர் குடுக்குறாங்க. இன்னைக்கு அமைச்சர் குடுக்குறாருன்னா ஏதோ இருக்குமோ?
இருக்கு. ஏன்னா அஞ்சு கோடி ரூபாய்க்கு பேனர் மட்டுமே அடிச்சிருக்காங்க இவங்க.
ஆ ஆமா. பேனர் மட்டுமே அடிச்சிருக்காங்க. அப்புறம் திட்டத்துக்கு எவ்வளோ ஒதுக்குனாங்கங்கிறதெல்லாம் அதுல சொல்லல அறிக்கையில.
ஒதுக்கிப்பாங்க, இப்படி ஒதுக்கிப்பாங்க.
ம்.
பொது சிவில் சட்டம் விரைவில் அமல்படுத்தப்படும் சொல்லியிருக்காரு அமித்ஷா. நேற்று டெல்லியில் ஒரு விழாவில் வந்து கலந்துகிட்டாரு.
ம்.
அதுல வந்து பங்கேற்பாளர்கள் கேள்விக்கெல்லாம் வந்து பதிலாம் சொன்னாரு. பரவாயில்ல, அமித்ஷா அந்த தில்லு இருக்கு, கேள்வி எதிர்கொள்ற தில்லு இருக்கு.
ம். இல்ல அதெல்லாம் செட் பண்ணியிருப்பாங்க. அங்க நிகழ்ச்சியில தானே, பிரஸ் மீட்னா தானே எதிர்பார்க்காத கேள்விகள்லாம் வரும்.
பரவ பரவாயில்லைங்க, அப்படியே செட் பண்ணியாவது ஒரு மனுஷன் பதில் சொல்லுவாருங்க. பிப்டி சிக்ஸ் இன்ச்சு இருக்குங்கிற ஒருத்தர் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
அட்லீஸ்ட் செட் பண்ணியாவது கேள்வி கேட்கலாம். அதை பார்த்தாவது நம்ம வந்து சந்தோஷப்படலாம்.
ம்.
நம்ம கண்கள்லாம் இனிக்கும்ல அதை பார்த்து.
ஆ அதுக்கு நமக்கு குடுத்து வைக்கல. சீக்கிரம் ஆனா இதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம் செட் பண்ணி பண்றதுக்கு.
ஆமா, சரி, ஓகே.
ஆ.
அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, விரைவில் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும்.
ம். ம்.
நான் காஷ்மீர்ல சிறப்பு அந்தஸ்து எப்படி நாங்க வந்து தூக்கணுமோ அதே மாதிரி கொண்டு வரப்படும். இந்தியாங்கிறது இந்தியாங்கிறது மதச்சார்பற்ற நாடு.
ம். ம்.
அதுல எப்படி ஒரு மதத்துக்கு சம்பந்தமான சட்டம்லாம் இருக்க முடியும்? எல்லா மதத்துக்கும் பொதுவான சட்டம் தானே இருக்க முடியும்.
ம்.
அதனால மதசார்பற்ற நாடுல பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும்.
இப்ப மட்டும் அந்த மதச்சார்பற்ற நாடுங்கிறத வந்து அப்படி ஹைலைட் பண்ணுவாங்க. அதுதான் ஜனசங்க காலத்துல இருந்து இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க பாஜக. அதனால கண்டிப்பா வந்துரும் அப்படின்னு தான் சொல்றாங்க இந்த சட்டம்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடியே வந்துரும்னு சொல்றாங்க.
அது ஆ அந்த தேர்தல் நம்ம மேல அதிருப்தி வர மாரி அங்கங்க தெரியுது. இந்த மாரி ஏதாவது சொல்லிட்டே இருக்கணுங்கிறதுனால இத கொண்டு வரதுக்கான இதுல இருக்காங்க. ஆனா எதிர்க்கட்சிகள்லாம் வந்து இது வந்து பன்முகத்தன்மை கொண்ட நாடு. அதுல இந்த மாரி கொண்டு வரது வந்து பல சிக்கல்கள உண்டாக்கும். இது இந்து மதத்துக்குமே பெரிய சிக்கல உண்டாக்குங்கிற மாரி பேசிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, ஆனா என்னன்னா அமித்ஷா தேவைப்படுறப்ப பிஜேபிக்கு தேவைப்படுற மதச்சார்பற்ற நாடு, மொத்த டைமிங்ல வந்து காவிய பூசு அப்படிங்கிற மோட்ல தான் இருப்பாங்க அவங்க.
ம். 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 ம்.
ஆனா உச்ச நீதிமன்றம் பாத்தீங்களா, அப்பா வேற லெவல் கேள்வி கேட்டிருக்காங்க அவங்க.
ம். ம்.
உச்ச நீதிமன்றம் வந்து மத்திய அரசை பார்த்து எப்படி ஒரே நாள்ல வந்து இது பண்ண முடியும் பாருங்க.
ம். ம்.
பிரைம் மினிஸ்டருக்கு ஈக்குவலான போஸ்ட் தான் இந்த தேர்தல் ஆணையர். அது முக்கியமான மூணு தேர்தல் ஆணையர்கள் வந்து எவ்வளவு முக்கியமான போஸ்ட், அதுக்கு எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க அவங்க.
ம். ஆமா. ம். ஜனநாயகத்த நிலைநாட்டுறாங்க. நீங்க ஏன் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க? அந்த இடம் காலியா இருக்கு. டக்குன்னு நிரப்பி விட்டுருவோமேன்னு பார்த்தோம்.
அதுக்கே ஆறு மாசம் கேப்பு.
ஆ.
ஐநூறு கிலோ கஞ்சாவை எலிகள் தின்றுவிட்டது. மதுரா நீதிமன்றத்தில் ஊபி காவல்துறை அறிக்கை சமர்ப்பிப்பு.
நீதிபதி அதிர்ச்சி. என்ன எதுக்குய்யா கோர்த்து விடுறீங்க அப்படின்னு எலி கேக்குது.
திருச்சி சூர்யா எனக்கு தம்பி மாதிரி, டெய்சி எனக்கு அக்கா மாதிரி. ஆடியோ விவகாரத்தில் கூட்டாக பேட்டியளித்த டெய்சி சூர்யா.
அக்கா தம்பிக்குள்ள இப்படியுமா அசிங்க அசிங்கமா பேசுவீங்க? உங்கள நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடா.
ஓய்வுக்கு ஆறு வாரம் முன்பாகவே விருப்ப ஓய்வு அறிவித்த ஐ ஏ எஸ் அருண்கோயல் உடனடியாக தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டதை பேசாமல் வேறு எதையெதையோ
சோசியல் மீடியாக்களை பேச வைத்தது வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
தம்பி உடையான் ஆடியோவுக்கு அஞ்சான்.
இன்னைக்கு அவார்டுக்கு நிறைய சாய்ஸ் இருக்கு.
ம்.
அக்கா தம்பி இருக்காங்க, அண்ணா அண்ணான்னு வரல அவர் இருக்காரு. அப்புறம் இன்னொரு பக்கம் எடப்பாடி இருக்காப்புல, அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
வேற யார் இருக்கா? ம், எடப்பாடி இருக்காரு, ஆளுநர்
பேனர் பேனரை வச்சுட்டு இவங்க ஒரு பயந்து பதறி அடிச்சு இது சொல்லிட்டு இருக்காங்க திமுக.
ஆஹ் கருப்பண்ண நாடார் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
ஆனா இதெல்லாம் வந்து அண்ணா அக்கா இருக்காங்கல்ல, அண்ணா அக்கானே வருது, அக்கா தம்பி இருக்காங்கல்ல, அதெல்லாம் பேசவே வேணாம், அலர்ஜியா இருக்கு.
ம்.
அந்த செய்தி நேற்று படிச்ச உடனே எனக்கு வாமிட்டிங் சீன்ஸே வந்துடுச்சு.
<laughs>
என்ன இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து இறங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் வேணாம், அவார்டுக்கு ஒர்த்து இல்லாததுக்கு ஒர்த்து இல்லாத மேட்டரா போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதெல்லாம் நம்ம கூப்பிட கழிச்சு விட்டுறலாம்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி கொடுக்கலாம்.
ம்.
ஐயா மன்னிச்சு,
<laughs> என்னைய மன்னிச்சிருங்கய்யா.
ஏதோ தெரியாம ஏதோ ஃப்ளோல பேசியிருப்பேன், ஓகேங்களா, உங்க கூட பழம் தான் நான் டூலா விட்டுறாதீங்க மாதிரி கேட்டிருக்காருல்ல.
ம். ம். வாய் தவழ்ந்து இல்ல வாய் தவறி பேசிட்டேன், அதனால மன்னிச்சு அப்படின்னு சொல்லிடலாமா?
ஆமா, மன்னிச்சு அப்படிங்கிற விருது எடப்பாடி பழனிசாமிக்கு சிறப்பு.
ம். ம்.
நாளை சந்திப்போம். உங்களுக்கு அந்த ஓப்பனிங் இதெல்லாம் பிடிச்சிருந்தா நிறைய லைக்ஸ்லாம் போட்டீங்கன்னா நாங்க நிறைய பண்ண தயாராக இருக்கிறோம்.
ஆமா, டீம் ரெடியா இருக்காங்க பசங்களா.
ஆமா, நன்றி, வணக்கம்.
ம். நன்றி.